Chennai தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற பாக பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் உத்தரவை ஏற்று ஆர் கே நகர் பகுதி சென்னியம்மன் கோவில் தெரு பகுதியில் முப்பத்தி ஒன்பதாவது தெற்கு வட்டத்தை சேர்ந்த பாக பொறுப்பாளர்களுக்கான அலுவல் ஆலோசனைக் கூட்டம் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் கணேசன், வட்ட செயலாளர் கர்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் உத்தரவை ஏற்று நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் செயற்குழுவில் மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன அறிவுரைகளை வழங்கினாரோ அதே அறிவுரைகளை தான் பாக பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்படுகிறது என்றார். விடிய ஆட்சியில் எந்த திட்டமும் நிறைவேற்றவில்லை. அப்படி ஏதாவது தொடங்கினாலும் அது தொடக்கத்தில் தான் உள்ளது, அது நிறைவடைவதில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். விலைவாசி உயர்வு, ஃபார்முலா கார் பந்தயம் இப்படி மக்கள் விரோத போக்கை கையாண்டு வருகிற இந்த திமுகவிற்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் லயன் இ சண்முக விநாயகம், பிரசாந்த் மற்றும் பாக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.